வணக்கம். ஒவ்வொரு மாதத்திலையுமே உத்திர நட்சத்திரம் இருந்தாலும் இந்த பங்குனி மாதத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் மிகவும் சிறப்பான ஒன்றுங்க. அதுலயும் 12வது மாதமான பங்குனி மாதத்துல 12வது நட்சத்திரமான உத்திர நட்சத்திரம் பௌர்ணமி தினத்தன்னைக்கு கலக்கக்கூடிய அந்த புனித நாள் தான் பங்குனி உத்திர திருவிழா அப்படின்னு சொல்றோம். இந்த நாள் முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்றோம். பொதுவா மத்த நாள்ல நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா ஒவ்வொரு விரதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கு. ஆனா இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு நாம இருக்கக்கூடிய விரதத்தை கல்யாண விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு திருமண தடையோடு நிறைய பேர் வந்து திருமணம் ஆகிறது தள்ளி போயிட்டே இருக்குது பாத்தீங்களா. அவங்கெல்லாம் முருகப்பெருமானுக்கு இந்த பங்குனி உத்தரத்தன்னைக்கு விரதம் இருந்து வழிபடுறப்போ நிச்சயமாக நாம் கேட்ட வரம் கொடுக்கக்கூடிய கடவுள் அப்படின்னா முருகப்பெருமான் தான். இந்த முருகப்பெருமானுக்கு நாம எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகாலையில எழுந்திருச்சு உங்க வீட்டு பூஜை அறையில முருகன் படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து நீங்க கந்த சஷ்டி கவசமா இருந்தாலும் சரி, திருமுருகாற்று படை, அது மட்டும் இல்லைங்க திருப்புகழ், இந்த மாதிரி நூட்களை நீங்க வந்து முருகப்பெருமானை நினைத்து மனமுருக படிச்சுட்டு அன்றைய நாள் முழுக்க நீங்க சாப்பிடாத விரதம் இருந்து ஒரு வேளை சாதம் சாயந்தரமா நீங்க வந்து பக்கத்துல இருக்க கோவிலுக்கு போயிட்டு உங்களுடைய விரதத்தை முடிச்சுட்டு நீங்க முருகப்பெருமானை வணங்குனீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்க கேட்ட வரத்தை நிச்சயமாக உங்களுக்கு முருகப்பெருமான் கொடுப்பார். இல்லைங்க என்னால விரதம் இருக்க முடியல அப்படின்னாலும் தப்பே கிடையாதுங்க. நீங்க வந்து பழங்கள் அந்த மாதிரி வந்து சாப்பிட்டுக்கலாம். முடியாதவங்கள நான் சொல்றேன். இல்ல நீங்க வந்து 3 வேளை சாதமே சாப்பிட்டு கூட முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி கவசம்லாம் படிச்சுதான் ஆகணும் அப்படின்லாம் கிடையாது. ஓம் சரவண பவ இந்த மந்திரத்தை மட்டும் நீங்க சொல்லிக்கிட்டு முருகனை மனதார வேண்டுனீங்கனாவே நிச்சயமாக முருகப்பெருமான் உங்களுக்கு அருள் புரிவார். இந்த பங்குனி நட்சத்திரத்தை என்னென்ன சொல்லுவாங்கன்னா, தெய்வங்களுடைய திருமணம் நடந்த ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவா தெய்வங்களே இந்த நட்சத்திரம் தான் சிறந்த நட்சத்திரம் அப்படின்னு தேர்ந்தெடுத்திருக்குதுன்னா பாத்துக்கோங்களேன். இந்த நட்சத்திரத்தன்னைக்கு எந்தெந்த தெய்வத்திற்கு கல்யாணம் நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சிவபெருமான் அன்னை பார்வதி தேவியோடு மணக்கோலத்துல சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு காட்சி அளித்தது இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு தான். அது மட்டும் கிடையாதுங்க, அன்னை மீனாட்சியோடு மீனாட்சி சுந்தரேஸ்வரராக ஆண்டுதோறும் மதுரையில திருமண கோலம் ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நாளும் இந்த பங்குனி உத்திர திருநாள் தாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மன்மதன் சிவபெருமானினுடைய தவத்தை கலைச்சதுனால சிவபெருமான் மன்மதனை தன்னுடைய நெற்றி கண்ணால எரிச்சுட்டாரு. அதனால ரதிதேவி தவமிருந்து சிவபெருமான் கிட்ட வரம் பெற்று மறுபடியும் மன்மதன் உயிர்ப்பித்து ரதி தேவியோட சேர்ந்த நாள் அப்படின்னா அதுவும் இந்த பங்குனி உத்திர திருநாள் தாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, முருகப்பெருமானுக்கும் தெய்வானைக்கும் திருமணம் நடந்த நாளும் இந்த பங்குனி உத்திர திருநாள் தான். வள்ளி அவதரித்த நாளும் இந்த பங்குனி உத்திர திருநாள் தான். ஸ்ரீரங்கத்துல வீற்றிருக்கக்கூடிய ரங்கநாதருக்கும் ஆண்டாளுக்கும் திருமண வைபவம் நடந்ததும் இந்த பங்குனி உத்திர திருநாள் தாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, மகாலட்சுமி விரதம் இருந்து மகாவிஷ்ணுவினுடைய மார்பில் இடம் பிடித்த நாளும் இந்த பங்குனி உத்திர திருநாள் தான். மகாலட்சுமி அவதரித்த நாளே இந்த பங்குனி உத்திர திருநாள் தாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, தேவேந்திரன் இந்திராணி, நான்முகன் கலைவாணி அப்படின்னு ஏகப்பட்ட தெய்வங்களுக்கு திருமணம் நடந்தது இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு தான். அது மட்டும் கிடையாதுங்க, தசரத சக்கரவர்த்தியினுடைய மைந்தனான ஸ்ரீராமச்சந்திரனுக்கும் சீதைக்கும் திருமணம் நடந்ததும் இந்த பங்குனி உத்திர திருநாள் தான். இதே மேடையில தான் லக்ஷ்மணனுக்கும் ஊர்மிளாவுக்கும் பரதனுக்கும் மாண்டவிக்கும் சத்ருகனுக்கும் ஸ்ருதகீர்த்திக்கும் திருமணம் நடந்தது இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு தான். அடடா, எவ்வளவு சிறப்பு பாத்தீங்களா இந்த பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு. திருமணமாகாத பெண்கள் நிச்சயமா இந்த நாள் பங்குனி உத்திர திருநாளை பயன்படுத்திக்கோங்க. பெண்கள் ஆண்கள் யாரா இருந்தாலும் சரிங்க, நீங்க விரதம் இருந்து உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த முருகன் கோவிலா இருந்தாலும் சரி, அந்த கோவில்ல நிச்சயமா தீர்த்தவாரி ஏதாவது ஒரு கோவில்ல நடக்கும். அந்த இடத்துக்கு போயிட்டு குளம், அந்த இடத்துல இருக்கக்கூடிய குளம், ஆறு, கிணறு, இந்த கடல், இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல புனித நீர் ஆடுனீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். பக்கத்துல இருக்க ஏதாவது ஒரு கோவில்ல மணக்கோலம், இல்ல இப்ப வந்து சிவன் பார்வதியா இருக்கட்டும், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் இந்த சாமியா இருக்கட்டும், இந்த மாதிரி முருகன் வள்ளி தெய்வானை, இந்த மாதிரி எந்த தெய்வத்தினுடைய மணக்கோலத்தை நீங்க அந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு விரதம் இருந்து போய் நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு திருமண வைபவம் சீக்கிரமா நடந்துருங்க. அது மட்டும் கிடையாதுங்க, திருப்புகழ் பாடியில நந்தி கல்யாணம் கண்டால் முந்தி கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த அளவுக்கு சிறப்பு மிக்க ஒரு நாள் அப்படின்னா அது இந்த பங்குனி உத்திர திருநாள் தான். இத சின்ன குழந்தைகள்ல இருந்து வயசான பெரியவங்க வரைக்கும் தாராளமா நீங்க விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். திருமண வைபோகம் மட்டும் கிடையாதுங்க, வேலை வேணும், இல்ல இன்னைக்கு வந்து வீடு கட்டணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட வரங்கள் நீங்க முருகப்பெருமான் கிட்ட தாராளமா கேட்கலாம். நீங்க கேட்டதை கொடுக்கக்கூடிய கடவுள் முருகப்பெருமான். அதுவும் பங்குனி உத்திரத்தன்னைக்கு நிச்சயமாக உங்களுக்கு கேட்ட வரங்களை அருள்வார். மறக்காம இந்த பங்குனி உத்திரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்களும் முருகப்பெருமானை வணங்கி அவர்களுடைய அருளை பெற வேண்டும். முருகன் மட்டும் கிடையாதுங்க, சிவபெருமானா இருக்கட்டும், பெருமாளா இருக்கட்டும், அத்தனை தெய்வங்கள் கோவிலுக்கும் அன்னைக்கு நீங்க தாராளமா போயிட்டு நீங்க வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு கேட்ட வரத்தை தருவார்கள். நன்றி, வணக்கம்.